வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நம்மளுடைய ஜென்ரல் ஸ்டடீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 லெசன் யூனிட் மட்டும் நீங்க படிச்சிட்டீங்கன்னா மினிமம் 3ல இருந்து 4 கொஸ்டின் கன்ஃபார்மா வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாம்ல கேட்பாங்க. அப்படிப்பட்ட லெசன் எங்க இருக்குதுன்னு கேட்டா 6th புக்ல, 10th புக்ல, 12th புக்ல இருக்குதுங்க. கிட்டத்தட்ட அந்த 3 லெசனும் படிச்சுனா ஒரு 40 பக்கம் தான் வருது. 40 பக்கம் உக்காந்து படிச்சா ஒரு 2 மணி நேரத்துல படிச்சு முடிச்சிடலாம். ஸோ டைரக்டா மினிமம் 3ல இருந்து 4 கொஸ்டின் வரும். அது என்ன டாபிக்கு, அது எப்படி 3ல இருந்து 4 கொஸ்டின் வரும் அப்படின்ற ப்ரூஃபு, ப்ளஸ் இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும், இதைத்தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப முக்கியமான வீடியோன்றதால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, கடகடன்னு சொல்லி முடிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸ்ல Syllabus எடுத்துக்கங்க. அதில் யூனிட் 4 எடுத்துக்கிட்டா இந்திய ஆட்சிகள்னு சொல்லியிருப்பாங்க. இதில் 15 கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 15க்கு கன்ஃபார்மாக 13 கொஸ்டின் ரொம்ப எளிமையாகவே வாங்கிடலாம், புக்கில் இருந்தே தான் கேட்பாங்க. அதில் Syllabusல ஃபர்ஸ்டா இந்திய அரசியலமைப்பு, அரசியலமைப்பின் முகவுரை, அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள், ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்டா இந்த 4 தலைப்பு எங்க கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 6th social சயின்ஸ்ல இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படின்ற ஒரு சாப்டர் இருக்கும், யூனிட், அது எடுத்துக்கங்க. நெக்ஸ்ட் 10th குடிமியல், சமூக குடிமியல் பகுதியில் ஃபர்ஸ்ட் லெசனாவே இருக்கும் இந்திய அரசியலமைப்புன்னு. அது ரொம்ப முக்கியமானது. கன்ஃபார்மாக 10th social சயின்ஸில் இருக்கிற இந்திய அரசியலமைப்புலேருந்து கன்ஃபார்மாக டைரக்ட் கொஷின் 1 2 இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் 12th book எடுத்துக்கிட்டா ஃபர்ஸ்ட் லெசனாவே இந்திய அரசியலமைப்புன்னு கொடுத்துருப்பாங்க. இந்த 3 லெசனும் ஒன்றா தான் படிக்கணும், சரிங்களா? இதை ஒன்றா படிச்சிட்டிங்கன்னா ஃபினிஷ், கண்டிப்பாக 3 கொஸ்டின் கன்ஃபார்ம். அது எப்படி சார் இந்த 3 லெசன்ல 3ல இருந்து 4 கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ சொல்றது வந்து இப்போ Syllabus வந்து 2000, அதாவது கொரோனாவுக்கு அப்புறம், நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க, கொரோனாவுக்கு அப்புறம் தான் இந்த புக்கெல்லாம் வந்துச்சு. 2019 புக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொரோனா இருந்ததால 2022 தான் எக்ஸாம்ஸ்லாம் ஒழுங்காக நடந்துச்சு, ஓகேவா? ஸோ அந்த 2022 இருந்து 25 இன்னைக்கு வரைக்கும் நடந்த அனைத்து எக்ஸாமையும் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது எல்லாத்துலேயுமே இந்திய அரசியலமைப்பு இருக்கும், கரெக்டா? ஸோ எல்லா எக்ஸாமையும் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 75 எக்ஸாம் அனலைஸ் பண்ணிட்டோம். 75 எக்ஸாம்லையுமே இப்போ நான் என்ன பேட்டர்ன் சொல்றேனோ அந்த பேட்டர்ன் அப்படியே கண்டினியூ ஆகுது. அது குரூப் 4 இருந்தாலும் சரி, குரூப் 1 இருந்தாலும் சரி, குரூப் 2 இருந்தாலும் சரி, ஓகேவா? புரியுதுங்களா? ரைட்டுங்க. அதுல ஃபர்ஸ்டா 2022 குரூப் 2 எக்ஸாம்ல 124வது கேள்வியா ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. என்ன கேள்வினா, மதராச மாநிலம் தமிழ்நாடு என்ற பெயர் மாற்ற வேண்டி விருதுநகர் சங்கரலிங்கனார் உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்த ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா 12th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பினருக்கும் 13வது பேஜ் எடுத்துங்க. நான் அதுக்கு PDF கொடுக்குறேன், அதில் கூட செக் பண்ணிங்க. அதில் உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற பாக்ஸில் அழகாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, மதராச மாகாணத்தை தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றி கோரி தியாகி சங்கரலிங்கனார் 20/7/1956 முதல் 10/10/1956 வரை, ஸோ 76 நாள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்தார். ஸோ அப்போ நமக்கு எப்போ இறந்தாருன்னு கேட்டால் 10/10/1956. 10ன்றது அக்டோபர் மாதம். ஏன்னா இந்த ஆப்ஷனை பாருங்க, இங்கேயும் 56 இருக்கு ஜூலை, இங்கே வந்து பார்த்தா 56 இருக்கு அக்டோபர். ஸோ 10ஆம் மாதம் தான் இறந்திருக்காரு. அப்போ அக்டோபர் ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஸோ இதில் தான் கேட்டிருக்காங்க. என்ன இது குரூப் 2 எக்ஸாம்ன்றதால அந்த 10ஆம் மாதம் தான் அக்டோபர்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஈஸி. சரிங்களா? ரைட்டுங்க. அடுத்தது இப்போ இது வந்து 2022 குரூப் 2 எக்ஸாம்ல 12th புக்ல இருந்து ஒரு கொஸ்டின் டைரக்டா கேட்டிருக்காங்களா? அதே மாதிரி 2024 குரூப் 2 எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா இதே இந்திய அரசியலமைப்பு 12th புக்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்ன கேள்வினா, நீங்க தாராளமா கிராஸ் செக் பண்ணி பார்த்துங்க. சரிங்களா? அரசியலமைப்புக்கு இருங்க படிச்சிடலாமா? அரசியலமைப்பை உருவாக்கியவர்கள் அரசின் கடமைகளாக அரசியலமைப்பில் இந்த வடிவத்தில் சேர்த்தனர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள். இங்க போய் நீங்க இந்த புக்ல பார்த்தீங்கன்னா அரசு வழிகாட்டு நெறிமுறைன்னு சப் டாபிக் இருக்கும், அதுல தெளிவா கொடுத்துருப்பாங்க. இது ஒரு டைரக்ட் கொஸ்டின்ங்க. சரிங்களா? புக்கை படிச்சுட்டாலே ஆன்சர் ரொம்ப ஈஸியாகவே கேட்டிருக்காங்க. ரைட்டுங்களா? ஸோ அப்போ 2022 2024 குரூப் 2 எக்ஸாம்ல தலா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்படியே நீங்க குரூப் 4 கூட போய் பாருங்களேன். 2022, 2024, 2025 இந்த 3 ஸ்டாண்டர்ட்லையுமே பார்த்தா இந்த யூனிட்ல இருந்து கன்ஃபார்மா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதே நீங்க குரூப் 1 கொஸ்டின் எடுத்து பாருங்க, தாராளமா கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? நாங்க பார்த்துட்டு தான் ஜஸ்ட் ஒரு ப்ரூஃபுக்கு தான் எடுத்துக்காட்டு எடுத்துருக்கோம். இல்லைன்னா எல்லா எக்ஸாம் எடுத்தா அது ஒரு 50 பக்கத்துக்கு போகும். ஓகேங்களா? ரைட்பா. அடுத்தது இப்போ 12th book போயாச்சா? இப்போ 10th book. 10th book ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. கண்டிப்பா கொஸ்டின் கேட்பாங்க டைரக்டா. இதுல 2024 குரூப் 2 எக்ஸாம்ல பாருங்களேன், கீழ்கண்டவற்றில் தவறான இணையை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா சட்ட உறுப்பு 18 வந்து பார்த்தீங்கன்னா பட்டங்களை ஒழித்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எங்க இருக்குதுன்னு கேட்டாங்க பாருங்க, 10th புக்ல இந்திய அரசியலமைப்புல 256வது பேஜ் நம்பர்ல இருக்குது. ஸோ பிரிவு 18 வந்து பட்டங்களை ஒழித்தல்னு சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, பிரிவு 18 ராணுவம் மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல். ஸோ கிட்டத்தட்ட கரெக்ட் பா, ரைட்டு. இதுல கேள்வி எது தவறுன்னு தான் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ரோமன் லெட்டர் 2 வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு 21 உயிர் வாழ்தல் மற்றும் தனி மனித சுதந்திரத்தை பாதுகாப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? 21 இங்கே இருக்கு பாருங்க. வாழ்க்கை மற்றும் தனிநபர் சுதந்திரத்திற்கு பாதுகாக்கும் பெறும் உரிமை, கிட்டத்தட்ட கரெக்ட் தான். சரிங்களா? ரைட்டு. ஸோ அப்போ 18 21 கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. 23 பார்த்தீங்கன்னா கைது செய்யப்படுவதிலிருந்து பாதுகாப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 23 எங்க இருக்கு? இது இருக்கு பாருங்க. 23 கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனித தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல். ஸோ இங்க வேற இருக்கு, இங்க வேற இருக்கு. அப்ப இது மூணாவது ரோமன் லெட்டர் தவறு. சரிங்களா? ரைட்டு. அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பிரிவு 20 சுதந்திரமாக நடமாடுவதற்கான உரிமை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 20 இருக்கு பாருங்க அந்த பேஜ்ல. இதுல என்ன சொல்றாங்கன்னா குற்றம் சாட்டப்பட்ட நபர் உரிமை மற்றும் தண்டனையிலிருந்து பாதுகாப்பு உரிமை. ஸோ அப்படி பார்த்தா இதுவும் தவறு தான். அப்போ ரோமன் லெட்டர் 3 4 தவறு, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஏன்னா அதான் தப்பா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்ப இதுக்கு ஒரு டைரக்ட் கொஸ்டின் தான். அந்த அடிப்படை உரிமைகள் தெரிஞ்சிருந்தா இந்த கேள்வி அட்டகாசமா போட்டுடலாம். கரெக்டா? ரைட்டு. இப்போ 2024 குரூப் 2 எக்ஸாம்ல +2 புக்ல இருந்து ஒரு கொஸ்டினும் 10th புக்ல இருந்து ஒரு கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கேட்கல. ஏன்னா 2024 குரூப் 2 எக்ஸாம்ல கிட்டத்தட்ட ஒரு 7 கொஸ்டின் தாங்க கேட்டாங்க இதெல்லாம் இந்திய அரசியலமைப்புல. ஆனா இப்போ 15 கேள்வி கேட்க போறாங்க. அப்படின்னும் போது 7 கொஸ்டின்லயே இதுல 2 கொஸ்டின் கேட்கும் போது இப்ப 15 கேள்வின்னும் போது கண்டிப்பா இதுல 3 4 கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு. அது எப்படி சார் நான் நம்புறது அப்படின்னு கேட்டா இங்க பாருங்களேன். அடுத்தது 2022 குரூப் 2ல 10th புக்ல இருக்கிறதுலயே பார்த்தீங்கன்னா 1 2 3 கேள்வி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி முதல்லயே வந்து பார்த்தா இங்க இது நம்ம சொல்லியிருக்கோங்க பாருங்க, இது 2022 குரூப் 2ல. ஸோ குரூப் 2ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 லெசன்ல 4 கேள்வி கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ கொஸ்டினோட எண்ணிக்கை அதிகரிக்கும் போது இந்த யூனிட்டை விட்டு போக மாட்டாங்க. இந்த யூனிட்ல இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் ஆகும். அதனால தான் 3ல இருந்து 4 கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு தெளிவாக சொல்றேன். ரைட்டா? தெளிவாக புரியுதுங்களா? அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த 6th புக்கில் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவா கேட்கறது இல்லைங்க. ஓகேவா? இருந்தாலும் இதை இங்கே படித்தா மட்டும்தான், ஏன்னா இது ரொம்ப ஈஸி. ஸோ கதை மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வேணா இதுக்கு ஒன்லைனர் நான் ஒன்றா கொடுக்குறேன், அதை ட்ரை பண்ணி பார்த்துங்க. அதை படித்தா கூட போதும் தான். ஏன்னா இதில் கொஷின்ஸ் ஒன்றுமே இருக்காது, இதில் வந்து பெருசாலாம் கிடையாது. மிஞ்சி போனால் உங்களுக்கு தெரியுமா கலர் பாக்ஸ் அந்த மாதிரி செலக்ட் பண்ணி படிச்சிட்டாவே போதும். ஸோ இதோட அட்வான்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா 10th புக்கில் இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால ஸோ 6th புக்கை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இதுவாக படிச்சுங்க. சரிங்களா? அவ்வளோ டெப்த்தாக படிக்க வேணாம். ஆனால் 10th book நல்லா டெப்த்தாக படிச்சுங்க. டைரெக்டாக 10th புக்கில் கேட்பாங்க, அதே மாதிரி 12th புக்கும் கேட்பாங்க. சரிங்களா? நான் புக்கே கட் பண்ணி கொடுத்துட்டேன். மேபி எனக்கு இந்த புக்கெலாம் வேணாம், ஒன்லைனராக கொடுத்தா நல்லா இருக்குன்னா ஒன்லைனராக ஆன்லைன்லேயே படிக்கிற மாதிரி நம்ம வெப்சைட்டில் போட்டு கொடுத்துருக்கோம். நான் வேணா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒன்லைனர் அப்படின்னு கொடுக்குறேன். ஒன்லைனர் அப்படின்னு இங்கிலீஷ்லேயே எழுதியிருக்கோம். அதை ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு ஒன்லைனர் இருக்கும், அதில் கூட நீங்கள் படிச்சிங்க. சரிங்களா? ஆனால் இங்கே கொஷின்லாம் நீங்கள் பாருங்களேன், ஜஸ்ட்டு ஒரு சின்ன விஷயந்தான் சேஞ்ச் பண்ணி கேட்குறாங்க. ஸோ அப்படின்னும் போது கொஞ்சம் புக்கு ஒரு முறை படிக்கிறது என்னுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பீனியன் பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறையாவது புக்கை படிச்சிடணும். ஸோ அதுக்கப்புறம் டெஸ்ட் அடித்து பார்த்தா போதும். இதுக்கு நம்ம டெஸ்ட்டு வச்சுருக்கோம். இந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஷினு, அதுக்கான ஆன்சரு, அதற்கான விளக்கம் அப்படி தனித்தனியாக பிரித்து பிரித்து கொடுத்துருக்கோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 250 கேள்வி உங்களுக்கு டெஸ்ட்டாக இருக்குது இந்த 3 யூனிட்டில். ஸோ 3 யூனிட்டை படிச்சுட்டு அந்த டெஸ்ட்டை அடித்து பார்த்தாவே போதும். ஸோ கன்ஃபார்மாக என்ன பண்ணிடலாம், இதில் எத்தனை கேள்வி கேட்டாலும் ஈஸியாக வாங்கிட முடியும். சரிங்களா? ஸோ இதுக்கு அடுத்ததாக இதே மாதிரி ஒரு 4 லெசன் நாங்கள் செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம் இதே அரசியலமைப்பில். சரிங்களா? அந்த லெசன் 4 லெசன் படித்தா மினிமம் 2லேருந்து 3 கொஸ்டின் கேட்பாங்க. அதற்கான ப்ரூஃபை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். முதல்ல நம்ம எடுத்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பில் 15 கேள்வி கேட்குறாங்க, இந்திய ஆட்சியல், அதானே ரைட். அதை ஃபர்ஸ்ட் நம்ம முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இது ஈஸி தான் எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் வந்து இப்போ ஒன்லைனர் எடுத்து கொடுக்கணும்னா தான் டைம் ஆகும். புக் கட் பண்ணி கொடுக்குறது ஈஸி. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நாளை மறுநாள் வந்து அடுத்த நோட்ஸ் கொடுக்குறேன். சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பர்பா. சரி, இப்போ இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும். தயவு செஞ்சு Telegram குரூப்பில் ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா நம்ம உங்களுடைய டெஸ்ட்டு பொதுத்தமிழ், மேக்ஸு, ஜிஎஸ் எல்லாத்துக்குமே நம்ம டெஸ்ட் வச்சுட்டு இருக்கோம். இந்த டெஸ்ட்டெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக எழுதணும் அப்படின்னா குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுறேங்க. வந்தோம்னே உங்களுக்கு புரியல எதில் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியலையா சார்னா கொஞ்சம் கம்முன்னு விட்டுருங்க. அப்பப்போ குரூப் வந்து பார்த்துட்டு கம்முன்னு இருங்க. உங்களுக்கு மேபி புரியலன்னா நான் என்ன பண்ணுவேன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சிட்டு இந்த வாரம் இதை பண்ணோம், இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்னு ஒருங்கிணைச்சு கொடுப்போம். அந்த ஒருங்கிணைச்சை நீங்கள் ஃபாலோ பண்ண விட போதும். புரியுதுங்களா? இப்போ ஒரு 10 நாளாக நம்ம ஒரு டெஸ்ட் வைக்கிறோங்க.
ஓகேவா? இப்போ பொது தமிழில் யூனிட் 7ல் வந்து கிட்டத்தட்ட முடிக்க போகிறோம். இப்போ நீங்கள் Telegram குரூப்பில் வரீங்க, வந்தால் உங்களுக்கு ஒன்றும் புரியாது, எப்படிடா படிக்கிறது ஒன்றும் புரியலையேன்னு தோணும். அதனால கொஞ்சம் சைலண்ட்டாக இருங்க. ஒரு 2-3 நாள் சைலண்டாக இருந்தீங்கன்னா நான் அந்த யூனிட் 7 ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு ஒரு பேஜில் வச்சு கொடுத்துருவேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? நீங்கள் யூனிட் 7 முடிக்கிறதுக்குள்ளே அடுத்த யூனிட் நான் ரெடி பண்ணிட்டு இருப்பேன், அதை அப்படியே பண்ணிக்கலாம். ஸோ இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால வந்து உள்ளே வந்தோடனே புரியலன்னு வெளியே போகிறத விட கொஞ்ச நாள் சைலண்டாக இருந்தால் உங்களுக்கு தெளிவாக புரியும். ரைட்டா? ரைட்டு. Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க, PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். PDF அப்படின்னு இருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே கீழே இறங்கி வந்தீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமர் ஓடும். 15, 14, 13 டைமர் ஓடும். 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.